முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதனால் என்ன காரணத்தினால் பெரும்பாலும் நாம் ஜெபிக்கக்கூடிய மந்திரங்கள் பலனோ அல்லது பயனோ தருவதில்லை என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, பெரும்பாலும் நமது அடியார்கள் ஒரு மந்திரத்தில் மட்டும் கவனம் செலுத்தாமல் அதிகப்படியான மந்திரத்தில் கவனம் செலுத்துவதாலும் இது போன்று ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது அடியார்கள் வெறும் தரையில் அமர்ந்து மந்திரங்களை ஜெபிப்பதாலும் இது போன்று ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது அடியார்கள் மந்திரங்களை நிதானமாக அந்த ஒலிக்கு ஏற்ப, அந்த நாதத்திற்கு ஏற்ப, அந்த தொனிக்கு ஏற்ப ஜெபிக்காமல் அதிகமான வேகத்தில் ஜெபிப்பதாலும் இது போன்று ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்கள் எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தாமல் பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் மந்திரங்களையும் சேர்த்து ஜெபிப்பதாலும் இது போன்று ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது மனதை நிசப்தமாக மாற்றிக்கொள்ளாமல் நமது எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒழுங்குபடுத்திக் கொள்ளாமல் மந்திரங்களை ஜெபிப்பதாலும் இதுபோன்று ஏற்படுகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தான் ஜெபிக்கக்கூடிய மந்திரத்தின் மீது பெரிதாக நம்பிக்கை இல்லாமலும் அந்த மந்திரத்தினை எதற்கு ஜெபிக்க வேண்டும், என்ன காரியத்திற்காக அதை பிரயோகம் செய்ய வேண்டும் என்பதை ஒன்றும் அறியாமல் அந்த மந்திரத்தினை ஜெபிக்கக்கூடிய அடியார்களுக்கும் அது பெரிதாக பலன் தராது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பெரும்பாலும் அடியார்கள் செய்யக்கூடிய தவறானது அடிக்கடி மந்திரங்களை மாற்றிக்கொண்டே ஜெபித்து கொண்டு வருவது. ஆக ஒரு மந்திரத்தை மட்டும் முற்றிலுமாக கவனம் செலுத்தாமல் அடிக்கடி மந்திரங்களை மாற்றிக்கொண்டே ஜெபிக்கும் பொழுது அந்த மந்திரம் முழுமையான உருப்பெறாமல் இருக்கக்கூடிய காரணத்தினாலும் அந்த மந்திரங்கள் பலன் தராமல் போகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு மந்திரமும் தனித்துவமிக்கது. ஆக அவ்வாறு தனித்துவமிக்க மந்திரத்தினை எங்கு, எப்பொழுது, எந்த நேரத்தில் ஜெபிக்க வேண்டும் என்பதை பொறுத்தே அது பலன் தருகின்றது என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.